ஆத்திரம்தான் நல்லறிவு கொண்டவனுக்கு முதலாவது எதிரி. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, கோபம் எத்தனை பெரிய அறிவையும் ஒன்றும் இல்லாததாக மாற்றிவிடும். இன்று இந்த பௌர்ணமி விடியலில் இந்த கந்தன் உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். என் வார்த்தைகளை கேட்கின்ற நேரம் மனதிற்குள் இருக்கின்ற நல்ல சிந்தனைகளை வெளிக்கொண்டு வா. இன்று காலை பதினோரு மணி நாற்பது நிமிடங்களிலிருந்தும் பௌர்ணமி திதி ஆரம்பிக்கின்றது. நாளை மதியம் பனிரெண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடங்கள் வரை பௌர்ணமி திதியானது இருக்கின்றது. இந்த நேரத்தில் உன்னுடைய குலதெய்வமானது உன் இல்லத்திற்கு வந்து செல்லக்கூடிய நேரம். இதனை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உன் இல்லத்தின் நிலைவாசலில் எப்பொழுதும் வாசம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். குலதெய்வம் யாரென்று தெரியாமல் இருக்கலாம், ஆனால் குலதெய்வத்திற்கு உன்னை தெரியும். இந்த நாளில் உன் குலதெய்வத்தை மனதார நினைத்து அவர்களை வழிபடு. ஒருவேளை உனக்கு உன் குலதெய்வம் யாரென்று தெரியவில்லை என்றால் நீ வணங்குகின்ற இஷ்ட தெய்வத்தை உன் குலதெய்வமாக நினைத்து வழிபடு. நிச்சயமாக அவர்களினுடைய அத்தனை ஆசிகளும் உனக்கு நிறைந்திருக்கும். உன் இஷ்ட தெய்வம் இந்த முருகப்பெருமான் நானாக இருக்கும் பட்சத்தில் என்னை நீ குலதெய்வமாக நினைத்து வழிபடலாம். உன் குலதெய்வம் எங்கிருந்தாலும் உன்னை தேடி ஓடோடி வருவார்கள். உனக்குத்தான் அவர்களை தெரியாதே தவிர அவர்களுக்கு உன்னை நன்கு தெரியும். இதுதான் உண்மை. அதனால் யாருமே எனக்கு குலதெய்வம் இல்லை, அவர்களை நான் எப்படி வழிபடுவது என்றெல்லாம் சொல்லி புலம்பக்கூடாது. என் தங்கமே, இன்று இந்த நாள் உன்னுடைய இல்லத்திற்கு வந்து அமர்ந்திருக்கின்ற இந்த முருகனை நீ நிச்சயமாக மனதார வேண்டி உனக்கான நன்மைகளை செய்யச் சொல்லி கேட்க வேண்டுமல்லவா? அப்பனிடத்தில் என் பிள்ளை சொன்ன விஷயங்கள் ஏற்கனவே உன் வாழ்க்கையில் நடக்காமல் இருக்கிறது. இதற்கு மேலும் நான் ஒரு வேண்டுதலை வைக்க வேண்டுமா? கந்தா, எனக்கு எப்பொழுது நீ நிறைவேற்றி கொடுப்பாய் என்று கேட்கிறாயா?
என் பிள்ளையே, எல்லா விஷயங்களையும் நான் உனக்கு பார்த்து பார்த்து தான் செய்து கொண்டிருக்கின்றேன். எது உனக்கு நல்லது, எது உன் வாழ்க்கைக்கு தேவையானது, இதை இப்பொழுது கொடுத்தால் என்னவாகும், இதை நீ இப்பொழுது பெற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கையில் அது உனக்கு கடினத்தை கொடுக்குமா அல்லது நீ எதிர்பார்த்த சந்தோஷத்தை கொடுக்குமா என்பதனை எல்லாம் பார்த்துதான் நான் உனக்கு தருகின்றேன். எந்த இடத்தில் தவறு நடக்கிறது தெரியுமா? நீ அவசரப்படும் பொழுது, நீ ஆத்திரப்படும் பொழுது அந்த இடத்தில் தவறுகள் நடந்து விடுகின்றது. தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் மற்றவர்களின் பேச்சை கேட்டு பொறுமை இழப்பதும் தான் உன் வாழ்க்கையில் தவறுகள் நடப்பதற்கு மிக முக்கியமான இடமாக இருக்கின்றது. இந்த இடங்களில் எல்லாம் கொஞ்சம் கட்டுப்பாடு இருந்துவிட்டது என்றால் அதன் பிறகு வருகின்ற கஷ்டங்கள் அத்தனையுமே உன்னை விட்டு விலகி ஓடிவிடும். உன்னை தேடி வருகின்ற இந்த கந்தன் நானே சொல்கின்றேன், நான் இருக்கின்ற இடத்தில் சண்டைகளும் சச்சரவுகளும் இருக்குமானால் ஒரு நொடி கூட அங்கு தங்குவதற்கு நான் யோசிக்க மாட்டேன். நான் அங்கிருந்து கிளம்பி விடுவேன் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். கோபத்தில் பேசுகின்ற வார்த்தைகள் அடுத்தவர்களின் மனதை காயப்படுத்துகிறதல்லவா? இன்னொருவரின் மனதில் அது நீங்காத வேதனையை உருவாக்குகிறதல்லவா? அப்படியானால் அதுபோன்று நடந்து கொள்ளும் பொழுது உன்னுடைய கோபத்தினால் இன்னொருவர் காயப்படுகிறார் என்றால் அது யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், எனக்கு உரிமை இல்லையா என்று சொல்கின்ற கதையெல்லாம் இங்கு எடுபடாது. யாரும் யார் மீதும் அன்பு செலுத்துவதற்கு உரிமை இருக்கின்றதே தவிர யாரும் யாரையும் காயப்படுத்துவதற்கு இங்கு உரிமை கிடையாது. அவர்களின் மனதை ரணமாக்குவதும் அவர்களின் கண்களிலிருந்து கண்ணீரை வரவழைப்பதற்கும் யாருக்கும் இங்கு உரிமை கிடையாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அது யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், நீ பெற்ற குழந்தையோ உன்னுடைய வாழ்க்கை துணையோ அல்லது உன்னுடைய தாய் தந்தையரோ யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், சந்தோஷத்திற்கு மட்டுமே நீ பொறுப்பாவாய். அவர்களின் கண்ணீர் துளிகளுக்கு ஒரு பொழுதும் நீ பொறுப்பாக கூடாது என்பதனைத்தான் இந்த கந்தன் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நான் இருக்க வேண்டிய இடத்தில் இல்லாமல் அங்கும் இங்கும் என்னை அலைபாய விட்டு விடாதே. இது போன்ற தவறுகளை செய்து தெய்வத்தின் நடமாட்டத்தை நீயாகவே குறைத்து கொள்ளக்கூடாது.
என் பிள்ளை, நீ இது போன்ற தவறுகளை செய்வது கிடையாது. இருந்தாலும் ஒரு சில சூழ்நிலைகள் சில தவறுகளை நம்மை செய்ய வைத்து விடுகின்றது. அதனால்தான் அது போன்ற இடத்தில் கவனமாக இருக்க வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் கந்தன் சொல்கின்றேன். சோதனைகள் வரும். உன்னுடைய பொறுமையை சோதித்து பார்ப்பார்கள். உனக்குள் இருந்து வருகின்ற கோபத்தை மற்றவர்களுக்கு வெளிக்காட்ட துடிப்பார்கள். நீ யார், உண்மையாகவே உனக்கு மனதில் என்னென்னலாம் தோன்றும் என்று மற்றவர்கள் முன்னிலையில் வெளிச்சம் போட்டு காட்ட உன்னை சோதித்து பார்ப்பார்கள். என் குழந்தையே, அந்த இடத்தில் உன்னுடைய கோபத்தை நீ அடக்கி கொண்டாயானால் நிச்சயமாக அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் நீ உயர்ந்த மனிதனாக மாறிவிடுவாய். எல்லோருமே உன்னை பார்த்து இவர்களைப் போலத்தான் நாமும் இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். இன்று இந்த கந்தன் சொன்னது போல கோபத்தை உள்ளடக்கி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி இந்த நாளை நீ சந்தோஷமாக வரவேற்க தயாராக இருக்க வேண்டும். நான் நினைத்தால் உன் வாழ்க்கையில் அத்தனை வெற்றியையும் ஒரு சேர கொடுத்து விட முடியும். ஆனால் இன்று நான் அதை உனக்கு பாதி அளவில் தந்து விடுவேன். உன்னுடைய முயற்சிக்கான அத்தனை பலன்களும் நிச்சயமாக உனக்கு கிடைத்தே தீரும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்ல நேரம் வரும்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையும் உன்னை தேடி வரும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல மாற்றங்கள் வந்துவிட்ட பிறகு கந்தனின் அருள் உனக்கு நிச்சயமாக தெரிய வரும். அப்பன் முருகன் நம் வாழ்க்கையில் எதையெல்லாம் நடத்தி இருக்கிறார் என்று உனக்கு நிச்சயமாக அன்று என்னவென்று தெரிய வரும். எல்லாவற்றையும் தாண்டி நீ இந்த வாழ்க்கையில் பல சாதனைகளை புரிந்து கொண்டிருக்கின்றாய். அப்பன் முருகன் எதையும் அறியாமல் இல்லை. எனக்கு தெரியும் என் பிள்ளை ஒவ்வொரு விஷயங்களிலும் முனைப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கிறாய் என்று. உன்னுடைய பல முயற்சிகளுக்கான வெற்றியை நான் நிச்சயமாக உனக்கு தருகிறேன். உனக்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் நான் சரியாக செய்வது போல நீயும் எடுத்து வைக்கின்ற முயற்சியில் அத்தனையையும் சரியாக செய்து கொண்டிருக்கிறாய். எந்த நேரமும் இந்த வாழ்க்கை நமக்கு பல பிரச்சனைகளை கொடுக்கும் பொழுதெல்லாம் உனக்கிருக்கின்ற ஒரே மனதைரியம் முருகா என்கின்ற என்னுடைய பெயர்தான்.
நாம் அதை சொல்லிவிட்டோமானால் கந்தன் நம்மோடு தான் அந்த நேரம் நிற்பார். நாம் எடுக்கின்ற முடிவு சரியா தவறா என்று ஏதேனும் அறிகுறிகளின் மூலமாக நமக்கு உணர்த்தி கொடுப்பார் என்று நீ நினைக்கின்ற அந்த நம்பிக்கைக்கு இந்த கந்தன் என்னாலும் உன்னோடு வருவான் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பன் நினைத்து விட்டால் உன் வாழ்க்கையில் பேரதிசயங்கள் அத்தனையும் நடக்கும். நான் கொடுப்பது உனக்கு எல்லாமுமே கொஞ்சம் மெதுவாக இருந்தாலும் பொதுவாக உனக்கு கிடைக்கும் பொழுது அது ஒட்டு மொத்தமாக ஒரு சேர்ந்த நிலையில் கிடைத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. சுயநலம் மிக்க மனிதர்கள் உன்னை சுற்றி இருக்கிறார்கள். இவர்களுக்கு நடுவே வாழக்கூடிய இந்த சிரமமான வாழ்க்கையை கந்தனை நினைத்து நல்லபடியாக வாழ்ந்து காட்டு. அப்பன் உன்னை நிச்சயமாக நல்ல நிலைக்கு கொண்டு சேர்க்காமல் உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டேன் என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் போதும். இனி நடப்பது அத்தனையும் நன்மைக்கு. பௌர்ணமியின் விடியல் உனக்கானது. சந்திர பகவானினுடைய அருள் இன்று உனக்கு கிடைக்க வேண்டும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.